பாலத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி வந்து ஒரு நாளும் இல்லாத அளவுக்கு வேற லெவல் ஸ்பீடாக வந்து போய் கொண்டிருக்கு.
ஆத்துவாய் வெட்டியிருக்காங்க. அந்த துண்டு அதுல வந்து ஆத்துவாய் வெட்டியிருக்காங்க.
7 ஜனாசா எடுத்தீங்க, இன்னும் 3-4 பேர் எடுக்கணும்.
ஓ,
என்ன ஒரு ஆள் மிஸ்ஸிங்க.
3 பேர் செய்துட்டா பாப்பா நீச்சல் அடிச்சு
தப்பிட்டாங்க.
7 பேர்
ஒரு ஆள் தேடுபடுது.
உடைஞ்ச பாலம்னு
அக்கரைப்பத்துக்கு போற வழியில இருக்கிற அந்த உடைஞ்ச பாலம் என்று சொன்னது இதைத்தான்.
ஹாய் கைஸ், கனகாலை பேர் இன்னொரு வீடியோவில் சந்திச்சிருக்கோம். எங்களோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு புது மெம்பர் ஒரு ஆள் இணைஞ்சிருக்கார்.
ஹலோ அனுசன்.
ஹாய், உங்களோட பேர் என்ன? அனுஷன். ரைட். இனி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீடியோவில் இவரும் தொடர்ச்சியாக வருவார். நாங்கள் எல்லாம் வந்து ஒரு டீம் ஆகிட்டோம். அதோட செரானும் இருக்கிறார். செரானும் நானும் அனுஷனும் சேர்ந்து இப்போ வந்து நாங்கள் எங்கே போகிறோம்? பெட்டிக்குலோலேருந்து வெளிக்கிட்டு அக்கரைப்பத்து போகிறோம்.
அக்கரைப்பத்துக்கு
அக்கரைப்பத்துக்கு போகிற காரணம் என்னென்னு சொன்னால் ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரிக்காக 3 பேரும் வலிக்கிட்டு போகிறோம். கிஃப்ட் சாமான்லாம் கொடுக்குறதுக்கு. அந்த வீடியோ வந்து எனக்கு வந்து போட்டுக்கொள்ளல. ஏன்னு சொன்னால் ப்ரைவசி அந்த வீடியோ. அப்போ அந்த வீடியோ வந்து எனக்கு போஸ்ட் பண்ண இயலாது. அதனால நான் என்ன செய்யறேன்னு சொன்னால் போகிற வழிகள் என்ன போகிற வழிகள் வியூஸ் எல்லாம் காட்டி வெள்ளங்கள் எல்லாம் இப்படி இருக்குது அக்கரைப்பத்துக்கு போக்குள்ள
மற்ற அக்கரைப்பத்துக்கு போக்குள்ள அந்த பாலம் எப்படி இருக்கு,
அக்கரைப்பத்துக்கு போற நிலைமை எப்படி இருக்கு, ரோட்டு எப்படி இருக்கு, போய் சேருவோமான்றத இந்த வீடியோல பார்க்கலாம்.
அது மட்டும் இல்லாம அங்கே ரோட்டை பாலங்கள் உடஞ்சிருக்கு தானே, அந்த உடஞ்ச பாலங்கள் நிலைமை எப்படி இருக்கு, போக்குவரத்து மக்களோட போக்குவரத்து எப்படி இருக்குன்னு சும்மா நார்மலாக சின்ன கவர் மாதிரி உண்டு.
பார்க்கலாம். ஓ பாலங்கள்.
என் கடைசியாக போட்ட வீடியோவில் நம்ம வந்து மட்டக்களப்பில் வெள்ளம் வந்ததை பற்றி போட்டிருந்தோம். அப்போ இதில் வந்து இதை பற்றி போட்ட மாட்டேது.
ஓகே
அக்கரைப்பத்து சைட் எப்படி இருக்கு, கல்முனை எப்படி இருக்கு.
ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே மக்களை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நிற்கிற இடம் வந்து பெரிய கல்லாறுன்னு. பெரிய கல்லாறுல நாங்கள் நிற்கிறோம்.
பெரிய கல்லாறுல நிக்கும்.
இந்த பாலத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி வந்து ஒரு நாளும் இல்லாத அளவுக்கு வேற லெவல் ஸ்பீடாக வந்து போய் கொண்டிருக்கு.
அதை நீங்க பார்க்க போறீங்க இப்ப.
வாங்க வாங்க, எப்படி போகுதுண்டு.
பாருங்க.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தண்ணி வந்து ஃபுல்லாக அங்கால பக்கம் ஆற்றுல சைட்ல இருந்து வார தண்ணி அப்படியே வந்து இப்படியே போகுது. அங்கால பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆத்துவாய் வெட்டியிருக்காங்க. அந்த இருக்க துண்டு அதில் வந்து ஆத்துவாய் வெட்டியிருக்காங்க. அப்போ இதில் வார தண்ணி என்ன செய்யணும், அப்படியே ஜாயிண்ட் ஆகி அதுக்குள்ள போய் கொண்டிருக்கு. என்ன ஜோய், அடுத்து ஆத்துவாய் வெட்டியிருக்காங்க. வார தண்ணி அதில் அப்படி அங்கே போய் கொண்டிருக்கு.
அது ஆத்துவாய்
ஆத்துவாய் அதில் சரி நாக்கு நிற்காங்க. அந்த
அவடத்துக்கிட்ட எல்லாரும் மீன் பிடிச்சு கொண்டு இருக்காங்க. இவ்விடத்துக்கிட்டே பாத்தீங்கன்னா ஒரு 2-3 பேர் மீன் பிடிக்காங்க. வார வழியில அந்த பாலத்திலையும் பார்த்து நம்ம மீன் பிடிச்சு கொண்டு இருக்காங்க. இவ்விடத்துக்கிட்ட ஒரு ஐயா இறங்கி வலை வீசுறேன்.
ஐயா எப்படி நிற்காங்க, என்ன பயம் இல்லை அவங்களுக்கு.
பயமில்லாம இந்த ஓட்ட தண்ணியில.
ஆனா பாராட்டக்கூடிய விஷயம், இந்த ஓட்ட தண்ணி பயம் இல்லாம நிற்காங்களே.
நிக்கிறாங்களே.
அது மட்டும் இல்லாம நான் நினைக்கிறேன் இந்த தண்ணி அவங்க அப்படியே போய் ஆத்துவாய் ஏறுறாங்க, ஆத்துவாய் ஏறுது அது.
ஆத்துவாய்க்கு
நல்லா இருக்கு. ஏன்னா ஈவினிங் டைம்ல வந்து வரது நிற்கிறதுக்கு
நல்லா.
ஆனா இந்த கிளைமேட்டுக்கு மச்சான் ஒரு இஞ்சி பிளேன் அடிச்சா எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. அந்த மாதிரி இருக்கு.
இவ்விடத்துக்கிட்டே ஒரு கடை ஒன்று இருந்தா பிளேண்டி கடை வாங்கி அடிச்சே ஆகும் இவ்விடத்துக்கிட்ட.
ஐயோ ஐயோ
அப்படிப்பட்ட லொகேஷனும் அந்த கிளைமேட்டும் அப்படித்தான் அமைஞ்சிருக்கு.
இப்ப முதல்ல இருக்காதா?
முதல்ல தெரியல, வேணுமென்னா நம்ம செக் பண்ணி பார்க்கணும்.
செக் பண்ணி இறங்கி பார்க்கணும் முதல்ல இருக்கான்னு.
சரி.
ஐயோ சரி, நம்ம அடுத்ததுக்கு போவோம். தொடர்ந்து வீடியோ நிறைய இருக்கு, அக்கரைப்பத்தெல்லாம் போக வேண்டியிருக்கு. இப்போ தொடர்ந்து வீடியோவில் பயணிப்போம். என்ன பாய் காய்ஸ்.
வாங்கிட்டு
இப்போ அக்கரைப்பத்துக்கு போற வழியில அம்பாறைக்கு போற ரூட் என்ன ஜோய்?
ஓ
அம்பாறைக்கு போற ரூட்ல வந்து மாவடி பள்ளியில அந்த டிராக்டர் ஒன்று கவுண்ட் 6 பேர் செத்தாங்கன்னு சொன்னாங்க.
ஓ
அவடத்துல சரியான சனமா இருக்கு. அப்ப நம்ம அந்த ரோட்டால போட்டு என்ன நடக்கணும் பார்த்துப்போம். என்ன
அதையும் பார்த்து இப்ப அங்க போறோம் பாருங்க, எவ்வளவு க்ரௌடா இருக்குன்னு. க்ரௌட்.
நாங்க அம்பாறைக்கு போற ரோட்டால வெட்டிட்டு போறோம்.
அம்பாறை ஒரு ரோட்.
அம்பாறைக்கு போற ரோட் இது சரியான க்ரௌடா இருக்கு. என்ன விளக்கம்னு தெரியுது இல்ல. டிராபிக் எல்லாம் நிக்கிறாங்க, ரோட் பிளாக் மாதிரி இருக்கு. ஒருவேளை அந்த பிள்ளைகள பொடி என்ன வந்திருக்கோ தெரியல. சரியான க்ரௌடா இருக்கு. என்ன ஜோய்
Yes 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 yes.
அந்த தேடுறாங்க நின்று அந்த தண்ணிக்குள்ள இறங்கி தேடுறாங்க பாத்தீங்களா?
தேடுறாங்களடா,
ஓ அந்த
தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபடுறாங்கண்ணே.
ஓ போலீஸ் எல்லாம் நிக்கிறாங்க. போலீஸ் நிக்குது, நேவி நிக்குது.
இங்கே திருப்பி ஐயட்ட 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 கை.
என்ன ப்ரோ
என்ன நடந்த ஐயா? ஆ, என்ன நடந்த மாமா?
ஆ, இது திங்கள் செவ்வாய்க்கிழமை மிஷின்பட்டியில் போன புள்ளைகள்
என்ன நடந்தது? ஓ ஓ
அந்த டிராக்டர்ல போன பிரச்சனை?
எல்லாம் 7 பேர் மூத்தாயிட்டான். ஆ ஓ டிராக்டர் பிறண்டு
டிராக்டர்
ஆ,
7 ஜனாசா எடுத்துக்கு இன்னும் 3-4 பேர் எடுக்கணும்.
4 பேர் ஆ, அதான் நான் போயிருக்கேன்.
தேடுறாங்க. ஓ ஜனாசா தேடுறாங்க.
சரி சரி.
7 பேர் எடுத்து கவலையம்மா ஆஃபீஸ்
ஆ ஆ
மௌலவியா ப்ரோ?
ஓ ஆஃபீஸ் லீவ் கொடுத்த மதுசாவை எந்த ஒரு காசி மதுசா
ஆ
ஓ அதில்
அதில் லீவ் கொடுத்து இங்கே அக்கறை இருந்து அங்கே மிஷின் பெட்டியில் போன மாதிரி பிறண்டு டிரைவரையும் சரி கிளீனர் மிஷின் எல்லாம் சரி.
மிஷின் போய். ஆ சரி சரி மாமா. அதான் தேடுறானுங்களா?
ஓ
7 பேர்ல 6 பேர் எடுத்துட்டாங்களா?
ஓ ஓ
என்ன ஒரு ஆள் மிஸ்ஸிங்கா? அவ
ஒரு ஆளுல 3 பேர் மிஸ்ஸிங்க ப்ரோ.
3 பேர் 3 பேரா?
இந்த ஓ அவர்
3 பேரா? இப்ப நான் இவர்கிட்ட கேட்டேன்.
9 பேரா?
மௌலவி ஆகலாம்.
இப்ப இவர்கிட்ட கேட்ட இடத்த என்னட்ட ஒரு ஆள் சொல்றேன், ஒரு ஆள் மிஸ்ஸிங்க, அப்படின்னு ஒரு ஆள் எடுக்கல. அப்ப அவங்கள தேடுறாங்களாமா? ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு இது சொல்றாங்க. ஆனா ஆக்கள் மிஸ்ஸிங்.
மிஸ்ஸிங் மிஸ்ஸிங்.
நாங்கள் மிஷின் திரண்டு வந்து
மிஷின் பிராண்ட் அந்த இதுல ஆக்கள் மிஸ்ஸிங், அவங்கள தான் தேடுறாங்க. சரி விட்டு
காய்ஸ் இங்கே பாருங்க காய்ஸ், அவங்க அந்த தேடுற இதை பாருங்க ஒருக்கா, எப்படி தேடுறாங்கன்னு சொல்லி கையை பிடிச்சிட்டு ஆக்கள் எப்படி போறாங்கன்னு சொல்லி பாருங்க ஒருக்கா. அந்த ஒரு ஆள் காணலன்னு சொல்லி அவங்கள தேடி கொண்டு இருக்காங்க.
டைவர்ஸ் என்ன நடந்து? என்ன நடந்தது?
என்ன நடந்து?
வெள்ளத்துல வெள்ளத்துல
அடிபட்ட அவங்கள எடுத்தாச்சு எல்லாரையும் தேடுறாங்க.
தேர்வு படுது.
எத்தனை பேர் ஆகல? இல்லை,
11 பேர் போனதா? எத்தனை பேர் எடுத்திருக்கீங்க?
7 பேர் அடிச்சிருக்கான். 7 பேர் அடிபாடு.
ஆ ஆ
7 பேர்.
3 பேரு செய்துட்டா இந்தா பாப்பா நீச்சல் அடிச்சு ஓ 7 பேர் ஒரு ஆள் இல்ல,
தப்பிட்டாங்க. ஆ, ஒரு ஆள் தேடுபடுது என்ன?
ஓகே, போ போ. இதுதான் உடைஞ்ச பாலம். இதுதான் மக்களை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உடைஞ்ச பாலம்னு.
அக்கரைப்பத்துக்கு போற வழியில இருக்கிற அந்த உடைஞ்ச பாலம் என்று சொன்னது இதைத்தான். அந்த வெள்ளம் வந்த நேரம் உடைஞ்சு போன பாலம் தான் இது.
கொஞ்சம் ஸ்லோவா போவா. மரம் ஒன்று விழுந்து என்ன சார் எவ்வளவு க்ரௌடா இருக்கு?
என்னன்னு சொல்லி சொன்னா இடத்துல ஒரு மரம் ஒன்று விழுந்து கிடக்காங்க, அதை கிளியர் பண்றாங்க.
இதுல இங்க மற்ற எனக்கு தெரியாம
முன்னுக்கு போய் கொண்டு
ஓ நண்பர்களே,
இல்லையா?
ஒரு பக்கம் கையில இதையும் வச்சுட்டு சரியான அந்த மரம் ஒன்று, பெரிய மரம் ஒன்று காத்துக்கு விழுந்துட்டான். காத்துக்கு விழுந்துட்டான். இப்ப அது வெட்டி அந்த இது கிளியர் பண்றதுனாலதான் சரியான க்ரௌடா இருக்கு.
மரம் இல்ல, அந்த ரோட் உடைஞ்சதுதான், பாலம் உடைஞ்சது.
பாலம் முடிஞ்சதுதான்.
ஒரு வழியா நீ ஒரு வழியா தான் போலாம், ஒரு வழியா நான் வரலாம். அதான் இப்ப இன்னொரு ஆகள்கிட்ட காய்கறிகளை சொல்றாங்க,
இதுதான் அந்த உடைஞ்ச பாலம்னு சொல்லி நிறைய ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்ல எல்லாம் ஷேர் ஆச்சு. அந்த பாலம் தான் இது. அந்த பாலத்தடியில நின்று தான் இப்ப லைவ் அவங்களுக்கு நான் வந்து காட்டி கொண்டிருக்கேன்.
ஒரு ஆகள்கிட்ட கேட்டா சொல்றாங்க மரம் வெட்டுறாங்கன்னு சொல்லி, இன்னொரு ஆக்கள் சொல்றாங்க பாலம் உடைஞ்சிருக்குன்னு சொல்லி. கிட்ட வந்து இவரான் தெரியும் உண்மையாவே பாலம் உடைஞ்சானு என்ன சொல்றாங்க.
பெரிய சத்தமா காய்ச்சி தான் விளங்குமா?
சரியா?